நண்பர்களே, ஒரு நாள் நபிகள் நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளம் சஹாபியான முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தார்கள். அவர் தொழுகையின் முதல் வரிசையில் நின்று கொண்டிருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நோக்கிச் சொன்னார்கள்: வல்லாஹி, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். இது நமது பெற்றோர் கூட சொல்லாத அளவுக்கு அழகான பாச வெளிப்பாடு. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான பாடத்தை கற்றுத்தந்தார்கள். முஆதே, ஒவ்வொரு தொழுகையின் பின்னரும் இந்த துஆவை சொல்ல ஒருபோதும் மறக்காதே. அந்த துஆ: அல்லாஹும்ம ஐன்னி அலா திக்ரிக, யா Allah, உன்னை நினைக்க எனக்கு உதவி செய். வஷுக்ரிக, மேலும் உனக்கு நன்றி செலுத்த எனக்கு உதவி செய். வஹுஸ்னி இபாதத்திக், மேலும் உன்னை அழகாக வழிபட எனக்கு உதவி செய். இது மிகவும் சுலபமாக தோன்றலாம். ஆனால் இது ஒரு முஃமினின், நம்பிக்கையாளனின் உள்ளத்திற்கான எரிபொருள். உண்மையான வாழ்க்கை, பிரகாசமான வாழ்வு என்பது நமது இதயத்தின் எரிபொருளான Allah வின் நினைவில், திக்ரில் தான் இருக்கிறது. நமது உள்ளம் இந்த திக்ரால் நிறைந்தால் மட்டுமே நமது நெஞ்சம் பிரகாசமான நட்சத்திரம் போல ஒளி வீசும். அதுவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த சொந்த வாழ்வியல் ரகசியம்.